ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் சத்யா, நான் மேச்சேரி. எங்கள் அம்மா தான் மன்றம் நடத்துகிறாங்க. நான் வந்து 10 வருஷமாக போயிட்டுருக்கேன். நான் அம்மாவை நம்பி போன காரியங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அதேமாதிரி நான் அம்மாவை நினைக்காத நாள் கிடையாது. அம்மா வந்து எனக்கு வந்து என்னோடய லைஃப் ஒன்று அமைச்சு கொடுத்தாங்க. அது எப்படியாப்பட்ட லைஃப்ன்றதை அம்மா எனக்கு காட்டியும் கொடுத்துட்டாங்க. கூடிய விரைவில், அதாவது ஒரு 5 நாளில் காட்டி காமிச்சாங்க. நான் அதிலேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போ நான் ஒரே ஒரு நோக்கம், எனக்கு அம்மா கிட்ட அது கோரிக்கை வச்சுருக்கேன், அது நிறைவேற்றி கொடுத்துரும் இந்த வருஷத்துக்குள்ளே. இப்போ இந்த வருஷம் வந்திருக்கேன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே எனக்கு முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கேன். அது அம்மா நிறைவேற்றி வைப்பான்னு எனக்கு நம்பிக்கை நிறையா இருக்குது சக்திங்களா. சக்தி 48 நாள் விரதமும் இருக்கலாம், ஒரு மாதத்துக்கும் இருக்கலாம். அது நம்மளோட இது சக்தி. நம்ம வந்து இருக்கணும் அம்மாவுக்கு அப்படின்னா 48 நாள், ஒரு மாதம், 17 நாள், 11 நாள், 9 நாள், 5 நாள், 7 நாள் இப்படி அம்மாவுக்கு விரதம் இருக்கலாம் சக்தி. நம்ம குழந்தைங்களுக்கு நாம் இருக்கலாம். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாளோ இல்லை 3 நாளுக்கோ மாலை போட்டு விரதம் இருந்து கூட்டிகிட்டு போகலாம் சக்தி. சக்தி அம்மாவுக்கு உகந்தது சிகப்பு மட்டும்தான். மஞ்சள் மருது குரு சக்தி. முதல்ல அம்மாவுக்கு உகந்த சக்தி கலரே வந்து சிகப்பு மட்டும்தான். அதாவது 9 வருஷம் வரைக்கும் சிகப்பு தான் போடணும். 10வது வருஷம் குருசக்தி அவங்க வந்து வழி நடத்தணும் 4 பேத்துக்கு. அந்த அதாவது சிகப்பு முடியில இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி டிஸ்ட் எடுங்க, இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்கிற ஒரு இது வந்து குருசக்தி மஞ்சள் இருக்கவங்களுக்கு உண்டு சக்தி. அவங்க வந்து சக்தி பாத பூஜை போடக்கூடாது. அதாவது சிகப்பு முடியில இருக்கவங்க மட்டும்தான் பாத பூஜை போடணும். அவங்க தான் வந்து குருவேற்றணும் அம்மாவுக்கு. அதாவது மஞ்சள் முடியில இருக்கிறவங்க தான் உருவேற்றணும். உருவேற்றி மாலை போடுறது வந்து மஞ்சள் முடி மட்டும்தான் போட முடியும். சிகப்பு முடி உருவேற்ற முடியாது. பாத பூஜை போடணும், அவ்வளோதான் சக்தி. இருமுடி வந்து கட்டுறதே வந்து மஞ்சள் முடிக்காரங்க தான் முதல்ல கட்டணும் சக்தி. எல்லா சக்திங்களுக்கும் மஞ்சள் முடிக்காரங்க தான் இருமுடி கட்டி அனுப்பணும் சக்தி. முதல் டைம் மாலை போடுறவங்க வந்து முதல்ல வந்து பாத பூஜை போட்டு விரதம் இருக்கணும் சக்தி. மாலையை போட்டுட்டு கீழே படுக்கணும், இலையில சாப்பிடணும். எந்திரிச்சு நேரமாக எந்திரிச்சு குளிச்சுட்டு அம்மாவுக்கு வந்து விளக்கு வீட்டில் வந்து அம்மா படம் இருக்கும், வேப்பந்தழை வைக்கணும், பூ வைக்கணும், விளக்கு போடணும். விளக்கு போட்டுட்டு மூல மந்திரமாவது படிக்கணும் அம்மாவுக்கு. மூல மந்திரம் கண்டிப்பாக ஒவ்வொரு சக்திங்களும் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மூல மந்திரம் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு நேரம் விரதம் இருக்கணும், இல்லை 2 நேரம் விரதம் இருக்கலாம். ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிடணும். அதாவது சாப்பிட்றது எப்படின்னா, முதல்ல பூஜையெல்லாம் முடிச்சுட்டு காலையிலேருந்து விரதம் இருந்து மத்தியானமும் சாப்பிட்லாம், நைட்டும் சாப்பிட்லாம். அதே மாதிரி 2 நேரம் விரதம் இருக்கிறவங்க காலையிலையும் சாப்பிட வேணாம், மத்தியானமும் சாப்பிட வேணாம், நைட்டு மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அவங்க அவங்க விருப்ப சக்தி இது. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம்.
இதான் சக்தி மூல மந்திரம்.
சக்தி,
சக்தி அவங்க வந்து விரதம் எப்படி இருக்கிறது, வீட்டிலேருந்து கிளம்பும் போது என்ன பண்ணணும்னு கேட்பாங்க, எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு தெரியாது, புதுசாக வந்திருக்கோம் அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லுவோம் சக்தி, வீட்டிலேருந்து கிளம்பும்போது டிஷ்டி எடுக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கும் டிஷ்டி எடுக்கணும், பூசணிக்காய் உடைச்சிட்டு வெளியே வரணும், எல்லா திங்ஸும் வெளியே முதல்ல எடுத்து வச்சுட்டு நீங்கள் கிளம்பி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கு சக்தி.
இப்போ ஐயப்ப மாலைக்கு போனா அந்த விளக்கு வச்சுட்டு போவோம், திரும்ப வர வரைக்கும் அந்த விளக்கு வைக்கணும் அந்த மாதிரி.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சக்தி. இதுக்கு நம்ம பூசணிக்காய் உடைச்சிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வெளியே வரோம் சக்தி, அவ்வளோதான்.
இப்போ இருமுடி கட்டிட்டு தானே போவீங்க, அந்த இருமுடி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
ஆமாம் சக்தி. இருமுடி வந்து மாலை போடுற அன்னைக்கே கட்டி வச்சிருவோம் சக்தி. அதுலேருந்து நம்ம விரதம் இருப்போம். மன்றத்தில் வார வாரம் விரதம், அதாவது மாலை போட்டதுலேருந்து நாங்கள் விரதம் இருக்கிறதுனால இங்கே வந்து பூஜை பண்ணுவோம் சக்தி. காலையிலே விளக்கு போடுவோம், டிஷ்டி எடுப்போம், மதியம் ஈவினிங்கும் வந்து விளக்க போடுவோம், பூஜை பண்ணுவோம், டிஷ்டி எடுப்போம் சக்தி. அதாவது அவங்களோட கோரிக்கையெல்லாம் நிறைவேறணும்னு நாங்கள் அம்மா கிட்ட வந்து டிஷ்டி எடுத்துகிட்டு போவோம். இருமுடி பைக்கு சேர்த்து டிஷ்டி எடுப்போம் சக்தி.
சரிங்க சக்தி, இப்போ இருமுடியில என்னென்ன திங்ஸ் எல்லாம் போடுவீங்க?
இருமுடியில் அரிசி சக்தி, தேங்காய், மஞ்சக்கொம்பு, முன்ன வந்து சந்தனம் கொடுத்துருந்தாங்க சக்தி, இப்போ சந்தனம் வேண்டான்ட்டாங்க. சர்க்கரை கொடுத்துருக்காங்க, முன்ன கற்குண்டு, இப்போ சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கற்பூரம் சக்தி, எலுமிச்சம்பழம் வந்து நாங்கள் இந்த வருஷம் போட்டிருக்கோம், அவங்க போட வேண்டான்னாங்க. நாம் வந்து நம்பி போகிறது அந்த அம்மாவோட ஏதோ ஒரு நம்ம அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வரணுங்கிறதுனால நாங்கள் இந்த வருஷம் எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோம் சக்தி. அந்த எலுமிச்சம்பழம் வந்து யாரும் அங்கே செலுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்கிற போகிற சக்தி. இப்போ எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும் சக்தி அதை.
சரி சக்தி, உங்க மன்றத்தை பத்தி சொல்லுங்க. எத்தனை பேர் போறீங்க, எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்க, மன்றத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சக்தி. உங்க மன்றம் பேரு எங்க இருக்கு, எத்தனை வருஷமா போயிட்டு இருக்கீங்க, யார் குருசாமி, இதெல்லாம் அப்படியே சொல்லுங்க.
நான் இந்த மன்றம் வந்து இதோட 9 வருஷமாக போயிட்டுருக்கு சக்தி. இது வந்து ஓமலாந்தேரு பக்கம் பச்சையம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. நாங்கள் வந்து ஒரு அதாவது எங்கள் ரிலேஷன்லேருந்து தான் பிரிச்சுட்டு வந்தோம். அவர் ஏதோ ஒரு மாதிரி பேசிட்டாருன்ட்டு அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. வருத்தப்பட்டு வந்து மொதல் வருஷம் மாரியம்மன் கோயில், சக்தி மாரியம்மன் கோயில் மேச்சேரியில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோயிலில் தான் மொத மொத இருமுடி செலுத்தணும். அந்த டைமில் வந்து நான் ஃபஸ்ட்டாக அம்மா கூட போகணும்னு ஆசைப்பட்டு அந்த டைமில் மாலை போட்டிருந்தேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, என்னோட பெரியப்பா தவறிட்டார். அப்போ எனக்கு தெரியாது, நாங்கள் வேறு யார்கிட்டையும் கேட்கல. அதனால நாங்கள் அவசரப்பட்டு மாலை கழட்டிட்டோம். கழட்டிட்ட வாட்டி எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால நாங்கள் இங்கே எங்களை நம்பி வந்தவங்களுக்காக அம்மா வந்து அம்மா மட்டும்தான் போய் இருமுடி செலுத்த முடியாத போயிடுச்சுன்னு சொல்லிட்டு 3 நாள் பால் ஊற்றிட்டு அம்மா போயிட்டாங்க. எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணுங்கிறதுனால போனாங்க. நான் வந்து வீட்டில் தான் இருந்தேன். அப்போ வந்து வேறு மன்றத்தில் போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்தது. இருமுடி கட்டி வச்சுட்டு நீங்கள் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் நாங்கள் போய் இருமுடி வேறு மன்றத்துலேருந்து செலுத்திட்டு வந்தோம். இப்போ வந்து 9 வருஷம் நாங்கள் தனியாக எடுத்து நடத்திட்டு இருக்கோம். இது வந்து எங்கள் அம்மா தான் நடத்துகிறாங்க. எங்கள் அம்மா பேர் சம்பூரணி.
இது வரையிலும் வந்து 2 பஸ்ஸு, 3 பஸ்ஸு, இல்லைன்னா 3.5 பஸ்ஸு போயிட்டுருக்கு. 3 பஸ்ஸு ஒரு ட்ராவல்ஸ் போயிருக்கு. போன வருஷம் 2 பஸ்ஸு போணுச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் 2 பஸ்ஸு, அதுக்கு முன்னாடி 3 பஸ்ஸு ஒரு ட்ராவல்ஸ் போணுச்சு. ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஒரு பஸ்ஸு போணுச்சு. இப்போ வந்து 2 பஸ்ஸு போகுது சக்தி.
சரிங்க சக்தி, இந்த வருஷம் எத்தனை பேர் போறீங்க?
இந்த வருஷம் 80 பேர் போகிற சக்தி, 2 பஸ்ஸு சக்தி.
இன்னைக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க இன்னைக்கு?
இப்போ வந்து உள்ள வந்து மூலமந்திரம் சொல்லிட்டு 108 படிச்சுட்டு இருக்காங்க சக்தி. இந்த பூஜை முடிஞ்ச உடனே அன்னதானம் கொடுப்போம் சக்தி. அன்னதானம் சாப்பிட்டு முடிச்ச உடனே வந்து நம்ம இருமுடி பையில எடுத்து கொடுக்குறோம் சக்தி. இருமுடி பை எடுத்து கொடுத்த வாட்டி டிஸ்ட்ரிக் கழிப்பாங்க. ஒவ்வொருத்தரா உள்ள பேர் சொல்லி கூப்பிடுவோம் சக்தி. இருமுடி பை எடுத்து கொடுப்போம். அம்மாவுக்கு டிஷ்டி எடுத்துட்டு வந்து டிஷ்டி கழிச்சுட்டு எல்லாத்தையும் நிற்க வச்சு எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா டிஷ்டி எடுப்போம் சக்தி. டிஷ்டி எடுத்து பூசணிக்காய் உடைச்சிட்டு தேங்காய் உடைச்சிட்டு கரெக்டாக இங்கேருந்து பட்டாசு கடைக்கிட்ட போய் பஸ் ஏறுவோம் சக்தி. பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி பூஜை போட்டுட்டு தான் பஸ் எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பத்ரகாளியம்மன் மேச்சேரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சக்தி மருவத்தூர் போவோம்.
எந்தெந்த ஊருக்கெல்லாம் போவீங்க சக்தி?
சக்தி ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ஊர் சக்தி. போன வருஷம் மகாபலிபுரம் போயிட்டு வந்தோம். இந்த வருஷம் வந்து வர வழியில் இருக்க கோயிலுங்கெல்லாம் மருவத்தூர் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வக்ரகாளியம்மன், அப்புறம் முருகன் கோயில் ஒன்று இருக்குது சக்தி. அது திருவண்ணாமலை வந்து வர மாதிரி இருக்குது சக்தி.
போயிட்டு இருப்பாங்க, அப்புறம் கீழே இருப்பாங்க, அப்புறம்
Salem Sri Bhakthi TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.